Kannedhirey Thondrinal.
என்ன, நான் சொன்ன இடத்துக்கு வந்துட்டியா?
ஹலோ, நீ சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன். நீ எங்க இருக்க?
நான் சொன்ன அதே இடத்துல தான் இருக்கேன். ஆனா நீ வந்துட்டேன்னு சொல்ற, ஆளையே காணோம்.
மேடவாக்கம் காமாட்சி அம்மன் கோயில் வாசல்ல நிக்கிறேன்.
என்னது, மேடவாக்கம் காமாட்சி அம்மன் கோயிலா? உன்னை யார் அங்க போக சொன்னது?
ஏய், நீ தானே இங்க வர சொன்ன?
நான் அப்படியா சொன்னேன்?
ஆமா.
சுச்சோ, வேளச்சேரி கூட்டு ரோட்டுக்கு வர சொல்றதுக்கு பதிலா ஏதோ ஞாபகத்துல அட்ரஸை மாத்தி சொல்லிட்டேன் போல இருக்கு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இப்போ என்ன பண்ற, நான் சொன்ன இடத்துக்கு வந்துரு.
டேய், என்ன விளையாட்டு காட்டுறியா? ஏன்டா இப்படி பண்ற?
ஏய், உனக்கு உன் அம்மா உயிரோட வேணும்னா நான் சொன்ன இடத்துக்கு வா. No arguments, okay?
இங்க பாரு, நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்ப என்னோட அம்மா உன்னோட பிடியில இருக்காங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீ சொல்ற இடத்துக்குலாம் நான் வரேன். எங்க அம்மாவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு.
இதோ பாரு, கோவப்பட்டு டைம் வேஸ்ட் பண்ணாத. இன்னும் பத்து நிமிஷத்துல இங்க வரலன்னா உன் அம்மா கதை முடிஞ்சிடும். ஓகே?
Hello hello hello.
என்ன சிவா, அந்த லாயர் யாழினிய நம்பலாமா?
இந்த யாழினி சுப்ரீம் கோர்ட்லேயே பெரிய பெரிய கேசஸ்லாம் ஹேண்டில் பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. நீ சந்தேகப்பட்டு மனசை போட்டு குழப்பிக்காத, நம்பிக்கையோட இரு, சரியா?
சரி சிவா.
கேஸு எங்களுக்கு ஃபேவராக தான் போகுது. உங்கள் அம்மாவுக்கு தூக்கு கன்ஃபார்ம்.
கொன்னுடுவண்டா உன்ன.
என்னாச்சு?
அந்த பொறுக்கி ராஸ்கல் மம்மிக்கு தூக்கு உறுதின்னு சைகையில சொல்றான் சிவா.
நீ அவனை பார்க்காத. அவனை பார்த்தா நமக்கு தேவையில்லாத டென்ஷன் தான் வரும். ஹியரிங் எப்படி போக போகிறதுங்கிறதுல மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம்.
ம்.
Yazhini.
Yes your honour.
இனிமே இந்த கேஸை நீங்க தான் ஹேண்டில் பண்ண போறீங்களா?
Yes your honour.
அப்படின்னா இந்த கேஸை பத்தி எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரியும் தானே?
தெரியும் your honour.
Okay, நீங்க உங்க விவாதத்தை தொடங்கலாம்.
நான் சில சாட்சிகளை விசாரிச்சுட்டு அதுல இருந்து என் விவாதத்தை தொடங்கலான்னு இருக்கேன் your honour.
Okay, permission granted.
Thank you your honour. என்னோட முதல் சாட்சியா சிவாவை விசாரிக்க விரும்புறேன்.
Siva, Siva, Siva.
Mister Siva, உங்க கம்பெனி ஆடிட்டிங் நடந்த அன்னைக்கு தான் உங்க வீட்டு வேலைக்காரம்மா கமலம்மா இறந்தாங்க இல்லையா?
ம், ஆமாம் மேடம்.
ஆடிட்டிங் நடந்துட்டு இருந்தப்போ என்ன விஷயமா ருத்ரா மேடம் வீட்டுக்கு வந்தாங்க?
ஆடிட்டிங் சம்பந்தமா ஒரு முக்கியமான ஃபைலை அத்தை மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை மறுபடியும் எடுத்துகிட்டு வரதுக்காக தான் வீட்டுக்கு போனாங்க.
அவங்க அங்கிருந்து கிளம்புறப்போ மணி என்ன இருக்கும்னு இப்போ உங்களால சொல்ல முடியுமா?
அத்தை கிளம்புறப்போ சுமார் மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும் மேடம். எக்ஸாக்டாக டைம் சொல்கிறதா இருந்தால் ஆஃபீஸ் செக்யூரிட்டி ரெக்கார்ட் நோட்டில் செக் பண்ணால் அத்தை எத்தனை மணிக்கு அங்கேருந்து கிளம்புனாங்கன்னு என்னால் சொல்ல முடியும்.
ஓகே மிஸ்டர் சிவா, கமலம்மா இறந்த விஷயம் உங்களுக்கு எப்ப தெரியும்?
அத்தை ஃபைல் எடுக்க போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்னும் வரலையேன்னு நான் தான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ அத்தை ஃபோனை எடுக்கலை. வீட்டில் வேலை பார்க்குற சக்திங்கிற பொண்ணு தான் எடுத்தா. என்ன ஆச்சுன்னு கேட்டேன்.
அம்மா வீட்டுக்கு வந்தப்ப கமலா அம்மா மயக்கம் போட்டு விழுந்திருந்தாங்களாம்.
அவங்க நம்ம வீட்ல இறந்திருக்காங்க சிவா. இந்த சூழ்நிலையில என்னால அங்க வர முடியாது சிவா.
இது கஷ்டமான சூழல் தான், இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். ப்ளீஸ் அத்தை, எல்லாரும் வெயிட் பண்ணுறோம். இவ்வளோதான் மேடம் எனக்கு விஷயம் தெரியும்.
சோ ருத்ரா மேடம் கண்டிப்பா ஆடிட்டிங்க்கு வந்தே ஆகணும்னு நீங்க ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால தான் வேற வழியே இல்லாம தாங்க முடியாத மனவேதனையோட ஹாஸ்பிட்டல்ல இருந்து ருத்ரா மேடம் கிளம்பி வந்தாங்க, அதானே?
ஆ ஆமாம் madam.
Okay, note this point your honour. என் கட்சியை சேர்ந்தவரையே ஒரு சாட்சியா கூப்பிட்டு இத பத்தி விசாரிக்கிறதுக்கு காரணம் கமலம்மாவோட மரணம் ருத்ரா மேடத்துக்கு மனசளவுல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துச்சுன்னு உங்க கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்காக தான். வேலைக்காரமா இறந்துட்டாங்க, அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாப்போன்னு பொறுப்பு இல்லாம என் கட்சிக்காரர் அங்கிருந்து கிளம்பி போகல. வேற வழி இல்லாம தாங்க முடியாத துக்கத்தோட தான் அவங்க அங்கிருந்து ஆபீஸ்க்கு போயிருக்காங்க your honour.
Mister Varadachari, சாட்சியை நீங்க ஏதாவது குறுக்கு விசாரணை பண்ண விரும்புறீங்களா?
No your honour.
Yazhini, நீங்க கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே சிவா, நீங்க போலாம்.
Thank you madam.
Rudra, Rudra, Rudra.
Madam, நீங்க ஃபைல் எடுக்கிறப்போ வீட்டுக்குள்ள வந்தப்போ டைம் என்ன இருக்கும்?
ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும்.
பொதுவா நீங்க எல்லாரும் எத்தனை மணிக்கு வரீங்க போறீங்கன்னு உங்க வீட்டு செக்யூரிட்டி நோட் பண்ணுவாரு இல்லையா?
ம், நிச்சயம் நோட் பண்ணிருப்பாரு.
ஓகே. Your honour, அடுத்ததா என் கட்சியை சேர்ந்த அனிதா கிட்ட சில விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு அனுமதி தரணும்னு கேட்டுக்கிறேன் your honour.
Okay, permission granted.
Anitha, Anitha, Anitha.
ம். மம்மி.
என்னன்னா ருத்ரா ஆபீஸ்ல இருந்து கிளம்புன நேரம், வீட்டுக்கு வந்த நேரம்னு டைம்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா.
ம், கொஞ்சம் பொறுடா, அவ என்ன கிராஸ் எக்ஸாமின் பண்றான்னு பார்த்துட்டு அப்புறமா அவளுக்கு கச்சேரி வச்சுக்கிறேன்.
ம் சரிண்ணா.
மிஸ் அனிதா, ஒரு பையனை ஆக்சிடென்ட் பண்ண கேஸ் உங்க மேல இருந்துச்சு இல்லையா?
ஆமா மேடம்.
ஓகே, அந்த கேஸ்ல இருந்து நீங்க எப்படி வெளியில வந்தீங்க?
அந்த ஆக்சிடென்ட்டை பெரிய இஷ்யூ ஆக்கி மீடியா வரைக்கும் கொண்டு போய் என் ஃபியூச்சரை ஸ்பாயில் பண்ண நினைச்சது என் மம்மியோட பிஸ்னஸ் அனுப்பி சப்தகிரியும் அவரோட சன் ரகுவும் தான். அதுக்கான விட்னஸ் கூட இருக்கு மேடம். என் மேல தேவையில்லாத கொலைப்பழி சுமத்தி ஜெயிலுக்கு அனுப்புறதுக்காக தன்னோட பையனை ரகு கொல்ல பார்த்திருக்கான்ற உண்மைய அந்த அம்மா தெரிஞ்சுக்கிட்டு என் மேல கொடுத்த கேஸ அப்பவே வாபஸ் வாங்கிட்டாங்க மேடம்.
சரி, நீங்க போலாம். Your honour, Anitha சொன்னதுதான் உண்மை. எதிர்கட்சி லாயர் கமலாவ என் கட்சிக்காரர் ருத்ரா தான் கொலை செஞ்சாங்கன்னு தன்னோட அனுமானத்தை உண்மையாக்குறதுக்காக தான் அனிதாவோட ஆக்சிடென்ட் கேஸ கூட என் கட்சிக்காரர் அந்த பையனோட அம்மாவை மிரட்டி தான் வாபஸ் வாங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
அதோட அவங்க வீட்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னால வேலை பார்த்த கற்பகங்கிற பொண்ண கூட கொலை பண்ணிட்டு அத தற்கொலை கேஸா மாத்திட்டதாவும் கற்பனை வளத்தோட ஒரு பெரிய கதைய சொல்லியிருக்காரு. அது எதுவுமே உண்மை கிடையாது your honour.
Objection your honour. நான் ருத்ரா மேல வச்ச குற்றச்சாட்டு எதுவுமே கற்பனை கதைலாம் கிடையாது. அந்த பையனோட ஆக்சிடென்ட் கேஸ்ல அந்த அம்மாவை பணம் கொடுத்து மிரட்டி தான் கேஸை வாபஸ் வாங்க வச்சாங்க. அதே மாதிரி அந்த கற்பகம் தற்கொலை பண்ணிக்கல, அது கொலைதான சந்தேகமும் இருக்கு your honour. அதை எல்லாத்தையுமே நான் ஃபர்ஸ்ட் ஹியரிங்லேயே ரொம்ப தெளிவா பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கேன்.
மன்னிக்கணும் your honour, Karpagam இறந்தது கிட்னி செயல் இழந்து அவங்க உடல் பாதிக்கப்பட்டதுனால தான். அதுக்கான கற்பகத்தோட மெடிக்கல் அண்ட் டெத் சர்டிபிகேட் என்கிட்ட இருக்கு. அப்புறம் அனிதாவோட கேஸ் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் ஃபைலும் என்கிட்ட இருக்கு. Your honour, Varadha sir ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் ஆஜரான திருப்பூர் பிரதர்ஸ் கேஸ்ல இவரை எதிர்த்து வாதாடின லாயர் சாம்பசிவம் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு. கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட இதே மாதிரி இவருக்கு எதிரா கேஸ் போட்ட இவரோட ஜூனியர் வக்கீல் இவர் ரெகுலரா வாக்கிங் போற பார்க் ரோட்ல எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு இறந்து போயிருக்காரு. அப்போ இவருக்கும் அந்த ரெண்டு மரணத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நான் சொல்லலாமா your honour?
Silence, silence. ஒரு டென் மினிட்ஸ் பிரேக்குக்கு அப்புறம் விசாரணையை தொடங்கலாம்.
அண்ணா, ஜட்ஜு வந்துட்டார்.
வாதத்தை தொடங்கலாம்.
Your honour, வாதத்தை தொடங்குறதுக்கு முன்னால எதிர்கட்சி லாயரோட பேச்சுக்கு என்னோட கடுமையான கண்டனத்தை உங்க முன்னாடி பதிவு பண்ண விரும்புறேன்.
Okay, permission granted.
Thank you your honour. பொதுவாகவே என்னோட இத்தனை வருஷ லாயர் தொழிலில் நான் சம்பாதிச்ச கோடிகளை விட நேர்மையான நீதி நியாய வழக்குகளில் நான் சம்பாதிச்ச எதிரிங்க தான் ரொம்ப அதிகம் your honour. என்னோட நியாயவாதத்தை தாங்கிக்க முடியாம எதிரிங்களோட மிரட்டலுக்கு அஞ்சி நடுங்கி சட்டத்தை என் சட்டப்பைக்குள்ள மறைச்சு வைக்கிற கேவலமான மனுஷன் நான் கிடையாது. சொல்லப்போனா இந்திய சட்டத்துறையில நான் ஒரு செல்ல பிள்ளைன்னு நீங்களே அடிக்கடி சொல்லுவீங்க. அந்த தகுதியும் எனக்கு இருக்கு. சட்டத்தை காப்பாத்த நினைக்கிற என்ன மாதிரி நேர்மையான லாயர்ஸ்க்கு எப்பவும் உயிர் அச்சுறுத்தல் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படியான ஆபத்து இருந்தும் அதை எல்லாத்தையும் துச்சமா மதிச்சுதான் உண்மைக்கு பக்கமா இருந்து என்னோட வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி நீதிக்காகவே வாழ்ற என்ன ரெண்டு லாயர் மரணத்தோட தொடர்பு படுத்தி என்னை குற்றவாளியா சித்தரிச்சு எதிர்கட்சி லாயர் பேசினது எனக்கு மனவேதனையா இருக்கு your honour. கூட்டம் கைத்தட்டணுங்கிறதுக்காகவே வெறும் வெத்து வசனத்தை வாதத்துக்கு சமமா பேசி பழப்பு நடத்துற இந்த மாதிரி கத்துக்குட்டிங்க பேச்சையும் நீதி தேவதையின் பின்னால இருந்து நீதி வழங்கும் தாங்களும் கண்டுக்காதது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மன வருத்தமா இருக்கு.
உங்க வருத்தத்தை நான் கவனத்துல எடுத்துக்கிறேன்.
Thank you your honour.
Okay. Yazhini.
Yes your honour.
கோர்ட்ல வாதாடுறப்போ உங்க எதிர்த்தரப்பு லாயரை சம்பந்தமே இல்லாம கொலை குற்றத்துல தொடர்பு படுத்தி பேசுறத இந்த கோர்ட் எந்த விதத்திலையும் அனுமதிக்காது. உங்க பேச்சுக்கு நான் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இனிமே இப்படி தப்பு நடக்காம பாத்துக்குங்க. ஓகே?
Yes your honour. என்னோட விவாதத்துல நான் சொல்ல வந்தது, என் கட்சிக்காரர் மேல எதிர்கட்சி லாயர் அடுக்கடுக்கா சொன்ன பொய் குற்றச்சாட்டுக்கு உதாரணமாதான் நான் அப்படி சொன்னேனே தவிர மத்தபடி அவர் மனச காயப்படுத்துறதுக்காக நான் அப்படி சொல்லல.
நீங்க அடுத்து யாரையாவது குறுக்கு விசாரணை பண்ண விரும்புறீங்களா?
எஸ் your honour. இந்த வழக்கோட பெட்டிஷனர் நர்மதாவை விசாரிக்கணும்.
Okay, permission granted.
Narmada, Narmada, Narmada.
நீ போய் பேசுமா.
ம்.
வணக்கம் ஐயா.
மிஸ் நர்மதா, நான் கேக்குற கேள்விக்கு பதட்டப்படாம நிதானமா பதில் சொன்னா போதும். உங்க அம்மாவோட மரணத்துக்கு நிச்சயமா நியாயமும் நீதியும் கிடைக்கும், சரியா?
ம், சரிங்க மேடம்.
உங்க அம்மா ருத்ரா மேடம் வீட்ல எப்படி வேலைக்கு சேர்ந்தாங்க?
அவங்க வீட்ல வேலை பார்க்குற சக்திங்கிறவங்க தான் அம்மாவை அங்க வேலைக்கு சேர்த்து விட்டாங்க.
சரி, ருத்ரா மேடம் வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தப்போ உங்க அம்மாவோட மனநிலை எப்படி இருந்தது?
ஆரம்பத்துல அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தாங்க. அவங்க வீட்ல சக்தி அக்காவும் ருத்ராமாவும் ரொம்ப கரிசனமா நடந்துக்கிறாங்கன்னு தினம் அதை சொல்லி சந்தோஷப்பட்டாங்க.
உங்க அம்மா மரணம் அடையறதுக்கு முன்னாடி எப்பவாவது ருத்ரா மேடம் அவங்கள மோசமா நடத்துறாங்கன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
இல்ல மேடம், அப்படியெல்லாம் என்கிட்ட எதுவுமே சொல்லல.
Okay, note this point your honour. ஏன் கட்சிக்காரர் வீட்டுக்கு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் கமலம்மா சந்தோஷமா இருந்ததா இவங்க சொல்றாங்க. அந்த அம்மா சாகுற வரைக்கும் ருத்ரா மேடம பத்தி எதுவும் தப்பா சொல்லவே இல்ல. அப்புறம் எப்படி your honour ஏன் கட்சிக்காரர் அந்த அம்மாவை கொலை செஞ்சிருக்க முடியும்?
Objection your honour. என்னோட கட்சிக்காரரின் அம்மா ருத்ரா வீட்டுக்கு வேலைக்கு போனதுக்கு காரணமே தன்னோட மக படிச்சுக்கிட்டே வேலைக்கு போய் அந்த வருமானத்துல குடும்பத்தையும் பாத்துக்கிறா, நாமளும் வேலைக்கு போய் சம்பாதிச்சா அவளோட பாரம் குறையுமேன்னு பாவம் வேலைக்கு போயிருக்காங்க. இப்படி ஒரு மனநிலையில வேலைக்கு போனவங்க ருத்ரா வீட்டுல அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருந்தாலும் அதை எப்படி அவங்க மக கிட்ட சொல்லியிருப்பாங்க? அதையெல்லாம் தன்னோட மனசுக்குள்ள மறைச்சுக்கிட்டு தன்னை நல்ல முறையா நடத்துறதா தான் சொல்லியிருப்பாங்க. உடனே தன்னோட கட்சிக்காரரை காப்பாத்துறதுக்கு ஒரு பிடிமானமான பாயிண்ட் கிடைச்சிட்டதா எதிர்கட்சி கத்துக்குட்டி லாயர் அதை உங்ககிட்ட பதிவு பண்ண நினைக்கிறாங்க. வழக்கமா பணக்காரங்க வீட்டுல வேலைக்காரங்களுக்கு நடக்கிற அத்து மீறலும் திட்டும் இதை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவங்களும் வேற வழி இல்லாம தான் ருத்ரா வீட்டுல வேலை பார்த்திருக்காங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை.
எதிர்கட்சி லாயர் எந்த ஆதாரத்தோட அடிப்படையில கமலம்மா இப்படியான கொடுமைங்களுக்கு இடையில தான் ஏன் கட்சிக்காரர் வீட்ல வேலை பார்த்தாங்கன்னு சொல்றாருன்னு எனக்கு தெரியல your honour.
My Lord, என் கட்சிக்காரர் ஃபர்ஸ்ட் இயரிங்லேயே கமலாமா சாகிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இருந்தே பதட்டமாவும் ஒரு விதமான பய உணர்வோடையும் தான் இருந்தாங்கன்னு குறுக்கு விசாரணையில தெளிவா சொல்லியிருக்காங்க. அதை நீங்க ஒரு முக்கியமான பாயிண்டா நோட் பண்ணிருக்கீங்க your honour. அந்த ஆதார அடிப்படையில தான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன்னு எதிர்கட்சி லாயருக்கு சொல்லிக்கிறேன் your honour.
இந்த குற்றச்சாட்டை நான் மறுக்கிறேன். கமலம்மாவுக்கு உடல்நல ரீதியாவும் பழைய விஷயமெல்லாம் மறந்து போய் மனநல ரீதியாவும் அவங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கு. அதுக்காக அவங்க தொடர்ந்து மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இயல்பாவே மனசளவுல தான் இன்னும் எத்தனை நாளைக்கு வாழ போறோம், நமக்கு இருக்கிற உடல்நல பிரச்சனையில திடீர்னு ஏதாவது நடந்துட்டா தன்னோட பொண்ணு நிலைமை என்ன ஆகுங்கிற பயமும் பதட்டமும் இயல்பாவே வரதான் செய்யும். அதுதான் கமலம்மாவுக்கும் வந்திருக்கு. மத்தபடி அவங்க என் கட்சிக்காரர் வீட்ல சந்தோஷமா வேலை பார்த்திருக்காங்கிறது தான் நிதர்சனமான உண்மை your honour.
நீங்க ஏதாவது கிராஸ் எக்ஸாமின் பண்ண விரும்புறீங்களா?
Nothing your honour.
Yazhini, நீங்க கண்டினியூ பண்ணலாம்.
Thank you your honour. Narmada, நீங்க ருத்ரா மேடம் காலேஜ்ல தானே படிக்கிறீங்க?
ஆமா மேடம்.
நீங்க தான் கமலாம்மா பொண்ணு, அவங்க காலேஜ்ல தான் படிக்கிறீங்கன்னு தெரிஞ்சதும் உங்க படிப்பு செலவு மொத்தத்தையும் ருத்ரா மேடமே ஏத்துக்கிட்டாங்க தானே?
ஆமா மேடம்.
அவங்க உங்க படிப்பு செலவை ஏத்துக்கிட்டதுனால ஏதாவது உள்நோக்கம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்ப அப்படின்னு நினைக்கல. ஆனா இப்ப யோசனை பண்ணி பார்த்தா அவங்க ஏதோ உள்நோக்கத்தோட தான் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது.
அப்படின்னா ருத்ரா மேடம் உங்க படிப்பு செலவு மொத்தத்தையும் ஏத்துக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அப்பவே உங்க காலேஜ்ல படிக்கிற பொண்ணுங்களுக்கு பாலியல் ரீதியா துன்புறுத்தல் இருக்குங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
இல்ல மேடம், அப்ப எனக்கு தெரியாது.
அப்புறம் எப்படி உங்களுக்கு அந்த உதவிய உள்நோக்கத்தோட பண்ணியிருக்க முடியும்? பாவம் ஏழை பொண்ணு படிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரட்டும்னு நல்ல மனசோட தானே அத பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தவங்க எப்படி உங்க அம்மாவை கொலை பண்ணிருப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்க?